SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரே மாதிரியான தரத்தில் ஒரே மாதிரியான அழகில் அதுவும் சூப்பரான அழகில் இரண்டு தரமான சினை கிடாரிகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கிடாரிகள் இரண்டும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். மொதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு 2 பல் சினை கிடாரிங்க. இந்த மாடு இல்லை, இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மாடு. ஸோ 2 பல் சினை கிடாரி, ஒரு அருமையான கலர் பேட்ச் கொண்ட மாடுங்க. ஒரு ரெட்டின் சட்டை கிடாரி, 2 பல் தலைச்சங்கிடாரி, 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த கிடாரி கண்ணின ஒரு 12 நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ரொம்பவும் ஒரு இளமையான ஒரு தலையீத்து கிடாரி, நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல உடலமைப்பு, நல்ல நீட்டு போக்கில் அவ்வளோ அழகாக இருக்குது. தலைச்சனுக்கே ஒரு 10லேருந்து 12 லிட்டர் வரைக்கும் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. அவ்வளோ அழகாக இருக்குது, நல்ல உடலமைப்போடு இருக்குது, நல்லா நீட்டு போக்கில் இருக்குது. அதே மாதிரி கிளைமேட் தாங்க சூப்பராக இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. மாடு எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும் அப்படின்றாரு. ஒரு 12 நாள் நல்லா பராமரித்தோம் அப்படின்னா அழகாக கண் இறங்கி நமக்கு தேவையான பாலை இந்த கிடாரி மூலிமா தாராளமாக எடுத்துக்கலாம். ஒரு 6-7 ஈத்துக்கு வச்சு பயன்படுத்த மிகச்சிறந்த பொருளாகவே இந்த மாட்டை தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஐயனார் அவர்கள்கிட்ட இருந்து தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல ஒரு இளம்பொருளாக பார்க்குறீங்க, கிளைமேட் அடாப்ஷனோட பார்க்குறீங்க, எல்லா ஏரியா கிளைமேட்டையும் நல்லா தாங்கணும், அருமையான மாடாகவும் இருக்கணும் அப்படின்னா இந்த மாடு 100% பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கலர் பேட்சும் அட்டகாசமாக இருக்குது, மாட்டோட உடலமைப்பும் ரொம்பவும் சூப்பராக இருக்குது, சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன ஏது அப்படின்றத வீடியோவோட கடைசியில் பார்க்கலாம். நீங்கள் ஆல்ரெடி தமிழில் பார்த்துட்டு இருப்பீங்க, நம்ம சும்மா ஒரு சஸ்பென்ஸ் தான். ஸோ ரெண்டாவது மாட்டுக்கான டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க.
இது ஒரு ரெண்டாவது மாடுங்க. இதுவும் ஒரு தலைச்ச கிடாரி தான். மொதல் கிடாரி 2 பல் கிடாரினா இது ஒரு 4 பல் கிடாரிங்க. ஒரு ஜோடி மாடு பார்க்குறீங்க, அதுவும் ஒரே மாதிரியாக பார்க்குறீங்க, சூப்பர் குவாலிட்டியில் பார்க்குறீங்கன்னா இந்த ரெண்டு மாடுகளுமே உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். ரெண்டு மாடுமே ஜெர்சி கிராஸில் வரக்கூடிய மாடுகள் தான். நல்ல ஃபேட்டஸ்னால் வரக்கூடிய மாடுகள், நம்பி எடுக்கலாம். எல்லா ஏரியா கிளைமேட்டையும் அடாப்ட் பண்ணிக்கும். 10 ரூபா பால் கண்டிப்பாக நெட்டி விற்கலாங்க. இதெல்லாம் ஒரு சிட்டி சைடு மாடாக இருந்தது அப்படின்னா இன்றைக்கி நார்மலாக ஒரு காங்கிரேஜ் மாடு 90 ரூபா 100 ரூபா வரைக்கும் பால் விலை விற்கிறாங்கன்னா இது கண்டிப்பாக ஒரு 70 ரூபா அந்த ரேஞ்சுக்கு கூட தாராளமாக விற்கலாம் 1 லிட்டர் பாலை. அந்தளவுக்கு மாட்டோட பால் ஃபேட் நல்ல அடர்த்தியாக இருக்கும், நல்ல குவாலிட்டியில் இருக்கும். மாடு எந்த அளவுக்கு குவாலிட்டியில் இருக்கோ அதே மாதிரி தான் பாலும் கிடைக்குன்றதுல எந்த சந்தேகம் கிடையாதுங்க. ரெண்டுமே நல்ல ஒரு கலர் பேட்ச் கொண்ட மாடு தான். அழகான சட்ட மாடுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. மொதல் மாடு 2 பல் தலைச்சம் கிடாரினா இது ஒரு 4 பல் தலைச்சம் கிடாரிங்க. ரெண்டு மாடுமே சுழி சுத்தமாக இருக்குன்றதை காட்டிருக்காங்க. நல்ல குவாலிட்டி மாடாக இருக்குன்றதையும் காட்டிருக்காங்க. பக்காவான தரத்தில் ரெண்டு மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. 2 பல் 4 பல் தரமான மாடுகளாகவே. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்க்கும்போது இதுவும் ஒரு நாளைக்கு 10 முதல் 12 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த ஆவரேஜான கறவை நல்ல ஃபேட்டஸ்னப்பில் நமக்கு கிடைக்குங்க. கோயிலுக்கு மாடு வந்து தானம் கொடுக்குறீங்க அப்படின்னா அதுக்கும் இந்த ரெண்டு மாடும் பொருத்தமாக இருக்கும். கோயிலில் இறக்கி விட்டுட்டு கூட நம்ம பணம் எடுத்து வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை, அதாவது ஜோடி மாடுகளுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது தலா 49,500, 49,500 ரூபாய் ஒவ்வொரு மாட்டுக்கான விலையாகவும் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. 1 லட்சம் ரூபாய்க்கு ஓராயிரம் கம்மி ஜோடி மாடுகளோட விற்பனை விலை. அந்த விலையை கூட்டி குறைச்சி தரலாம்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். நீங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கீங்கனாலும், பொதுவாக யூடியூப் பார்த்து மாடு எடுக்கிறீங்கனாலும் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயிலை செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுதான் உங்களுக்கும் பெனிஃபிட்டாக இருக்கும். நன்றி.